வணக்கம், இது நம்ம Details சினிமாவோட மற்றும் ஒரு வீடியோ. வீட்டுக்கு வர வழியில் ஃப்ரீன்னு சொல்லி ஒரு போட் ஒன்று இருக்கே, என்னடா அது புதுசாக இருக்குன்னு சொல்லி அந்த போட்டை கிட்ட போயிட்டு பார்க்காங்க. ஃப்ரீ என்று எழுதிருக்கு. அந்த போட்டுக்கு மேலே ஒட்டி இந்த அந்த பேப்பரை உரிச்சு போட்டு பார்க்குறப்போ அதுக்குள்ளே ஒரு கண்ணாடி ஒன்று இருக்கே. வளைச்சி பார்க்காங்க, யாருமே இல்லை, ஃப்ரீ தானே என்று நினைச்சிட்டு அவங்களோட வீட்டுக்கு அந்த கண்ணாடியை தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்து அவங்களோட ரூமில் வச்சுட்டு அந்த கண்ணாடியில் ஒட்டி இருந்த அந்த பேப்பரை கிழிச்சிட்டு பார்க்குறப்போ அவங்களோட முகம் அழகாக தெரிய, வாவ் பியூட்டிஃபுல் என்று சொல்லி நினை சொல்லிக்கொண்டே அவங்க அந்த கண்ணாடியில் அவங்களோட முகத்தை பார்த்து கொண்டு பக்கத்தில் இருந்த சீப்படுத்து தலையை வாரி கொண்டிருக்காங்க. ஒரு நாள் ஃபுல்லாக வர்றாங்க, அடுத்த நாளும் வர்றாங்க, அடுத்த நாளும் வர்றாங்க, அடுத்த நாளும் வர்றாங்க. இப்படி ரெண்டு நாள் இரவு பகலாக தொடர்ந்து வாழ்ந்து வான் தலையை வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அதே நேரம் அவங்களோட அம்மா அவங்க கால் பண்ணால் அவங்களுக்கு எதுவுமே தெரியல. அந்த கண்ணாடியை பார்த்த மாதிரியே அவங்க இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் அவங்களோட அம்மா வராங்க. வந்து லைட்டை போட்டுட்டு பார்க்குறப்போ, நீ என்ன செஞ்சு கொண்டிருக்கா, உனக்கு தான் நான் கோல் எடுத்தனே, ஏன் ஆன்சர் பண்ணலன்னு கேட்க, அவள் எதுவுமே பேசாமல் அந்த கண்ணாடியை பார்த்து சீப்பால் தலையை வாழ்ந்து கொண்டிருக்க பக்கத்தில் போயிட்டு அந்த பெட்ஷீட் ஒன்று இருக்க, அந்த பெட்ஷீட்டை தூக்கி கண்ணாடிக்கு மேலே போடுறாங்க. போட்டதுக்கு அப்புறமா தான் அவங்களோட மகளுக்கு நினைப்பு வருது. என்னம்மான்னு கேட்க, நான் உனக்கு எத்தனை கோல் எடுத்தேன், ஏன் ஆன்சர் பண்ணல என்று கேட்க, அவளுக்கு எதுவுமே தெரியாமல் அவள் பார்த்து கொண்டிருக்க. அப்போ தான் அவள் தூக்கி போட்ட அந்த கண்ணாடியில் இருந்த அந்த பெட்ஷீட் வழுக்கி கீழே விழுது. கீழே விழுந்தோடனே அவங்களோட அம்மாவோட முகமும் அந்த கண்ணாடியில் தெரிய, வாவ் பியூட்டிஃபுல் என்று சொல்லிக்கொண்டே அவங்களோட மகளுக்கு பக்கத்தில் போய் உட்கார்ந்து அந்த கண்ணாடியை பார்த்துருக்காங்க. வழக்கம் போல் அவங்களோட மகள் அந்த சீப்படுத்து தலையை வாழ்ந்து கொண்டிருக்க, அவங்களோட அம்மாவும் கண்ணாடியை பார்த்து கொண்டிருக்காவு. அப்படி ரெண்டு பேருக்கும் அதுலேருந்து மீண்டாங்களா, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லி இந்த ஷார்ட் ஃபிலிமை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வரும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஒரு ஆல் ஆப்ஷனை கொடுத்து சின்னோட சப்போர்ட் பண்ணி விடுங்க. மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் தானுங்க டிஜிஏ. நன்றி, வணக்கம்.